ஸ்கிரீனுக்கு போயிடுங்க. ஸ்ரீ குருப்யோ நமஹ. சோமமானந்த சம்பூர்ணம் சோமார்த்த கிருதசேகரம் தட்சிணாபிமுகம் தேவம் தட்சிணாமூர்த்திமாஸ்ரயே. அந்த புக்கோட ஸ்கிரீனுக்கு போயிடுங்க. கரெக்டா இருக்கு. கரெக்டா இருக்கு. Shall we proceed?
Sure, na.
அஜ்ஞானதிமிராந்தஸ்ய ஞானாஞ்சனசலாகயா சக்ஷுருன்மீலிதம் யேன தஸ்மை ஸ்ரீ குரவே நமஹ. குருர்பிரம்மா குருர்விஷ்ணுः குருர்தேவோ மகேஸ்வரः குருः சாட்சாத் பரம் பிரம்ம தஸ்மை ஸ்ரீ குரவே நமஹ. ஸம்ஸ்க்ருத பாலாதர்ஷே திருத்தீயः பாடः. ஸம்ஸ்க்ருத பாலாதர்ஷம்னு சொல்லக்கூடிய infant reader, அதுல மூணாவது பாடம். இதுல என்ன இருக்கு அப்படிங்கிறத கவனிக்கலாம். இதுல த்விவச்சன பிரயோகம் கொஞ்சம் கொஞ்சமா இப்ப இன்ட்ரோடியூஸ் பண்றார். த்விவச்சனம் அப்படிங்கிறது ஏற்கனவே நாம சிந்திச்சிருக்கோம். சம்ஸ்கிருதத்துல மட்டுமே இருக்கக்கூடியதான ஒரு பெக்யூலியரான ஆஸ்பெக்ட் என்னதுன்னாக்க த்விவச்சனம். அதாவது தமிழ்ல இதை இருமை அப்படின்னு சொல்லுவோம், டியூவல் அப்படின்னு இங்கிலீஷ்ல சொல்லுவோம். ஒரு பெயர் சொல்லா இருக்கு அப்படின்னாக்க அது மற்ற மொழிகள்ல பார்த்தோம் அப்படின்னாக்க ஒருமை பன்மை அப்படின்னு இருக்கும். இங்கிலீஷ்ல சொல்லணும்னாக்க சிங்குலர் ப்ளூரல் அப்படின்னு இருக்கும். ரொம்ப பேசிக்கான விஷயம்தான். ஏதாவது ஒண்ணு இருந்தது அப்படின்னாக்க அது சிங்குலர், ஒண்ணுக்கு மேற்பட்டு இருந்தது அப்படின்னாக்கா அது ப்ளூரல்.
அதாவது ஒருமை பன்மை அப்படின்னு பேரு. அந்த இரண்டு விஷயத்தை குறிக்கிறதுக்கு சம்ஸ்கிருதத்துல மட்டுமே பிரத்யேகமா இருக்கக்கூடிய ஒரு ஃபார்ம் இருமை அப்படிங்கிறது. இதை த்விவச்சனம் அப்படின்னு சொல்லுவோம். இந்த த்விவச்சனத்தை இன்னைக்கு இன்ட்ரடியூஸ் பண்றார் இந்த லெசன்ல. பாலவ், பாலவ் அப்படின்னாக்க இரண்டு சிறுவர்கள். பலே அப்படின்னாக்க இரண்டு பழங்கள். இமௌ பாலௌ, இமௌ அப்படின்னாக்க மாஸ்குலின் ஜெண்டர்ல these அப்படின்னு அர்த்தம். இவர்கள் இருவரும் சிறுவர்கள். தௌ தேவௌ, தௌ அப்படின்னாக்க அவர்கள் இருவர்கள், அவர்கள் இருவர்களும் தேவர்கள். இமே பலே, இமே அப்படின்னாக்க நியூட்டர் ஜெண்டர், அதுடையதான டியூவல். இவைகள் இரண்டும் பழங்கள். இமே பாலே, இமே அப்படின்னாக்க ஃபெமினைன் ஜெண்டருடையதான டியூவல் ஃபார்மும் இமே அப்படிங்கிறது தான். அதுல இவர்கள் இருவரும் சிறுமிகள். தே பாத்ரே, தத்து தே தானி, அதாவது நியூட்டர் ஜெண்டர்ல இருக்கக்கூடிய அந்த அப்படிங்கிறதான அர்த்தத்துல யூஸ் பண்ணப்பட்டிருக்கு. தே அப்படிங்கிறது அவைகள் இரண்டும் பாத்திரங்கள். தே லதே, தே அப்படிங்கிறது இந்த இடத்துல ஃபெமினைன் ஜெண்டருடையதான ப்ரோனவுனா யூஸ் பண்ணப்பட்டிருக்கு. அவைகள் இரண்டும் கொடிகள். ஆக்சுவலி கரெக்டா டிரான்ஸ்லேட் பண்ணோம் அப்படின்னாக்க அவள்கள் இருவரும் கொடிகள் அப்படின்னு வரும். ஆனா நம்ம தமிழ்ல அது எப்படி பண்ணிக்கணும், அவைகள் இரண்டும் கொடிகள் அப்படின்னு நம்ம மாத்திக்கணும். பாலௌ படதஹ, பாலௌ இரண்டு சிறுவர்கள், படதஹ படிக்கிறார்கள். எப்படி வந்து நமக்கு நவுன் அப்படிங்கிறது இருமையை எடுத்துக்கும் போது மாறுதோ அதே மாதிரியே அதை கவர்ன் பண்ணக்கூடியதான வெர்பும், அதாவது எப்படி வந்து பெயர் சொல் வந்து இருமையை எடுத்துக்குதோ அதே மாதிரி வினை சொல்லும் என்ன பண்ணும்னாக்க கரஸ்பாண்டிங் ஃபார்ம் எடுத்துக்கணும். அதுதான் வந்து ரூல்.
எந்த வேற்றுமைக்கு, ஏதாவது எந்த எண்ணிக்கையில பெயர் சொற்கள் இருக்கோ அதே எண்ணிக்கையில வினை சொற்களும் இருக்கணும் அப்படிங்கிறது தான் வந்து பேசிக் ரூல். பாலௌ படதஹ, சிறுவர்கள் இருவரும் படிக்கிறார்கள். பலே பததஹ, பழங்கள் இரண்டும் விழுகின்றன. பாலே காயதஹ, சிறுமிகள் இருவரும் பாடுகிறார்கள். Screen up little, screen up. விருக்ஷௌ ஃபலதஹ, விருக்ஷஹ அப்படின்னாக்க மரம், விருக்ஷௌ அப்படின்னாக்க இரண்டு மரங்கள், ஃபலதஹ பழங்களை நல்குகின்றன. கஜௌ கச்சதஹ, கஜௌ அப்படின்னாக்க இரண்டு யானைகள், கச்சதஹ செல்கின்றன. புஷ்பே விகசதஹ, புஷ்பம் அப்படின்னாக்க பூ, புஷ்பே அப்படின்னாக்க இரண்டு பூக்கள், விகசதஹ அப்படின்னாக்க மலருகின்றன, இரண்டு பூக்கள் மலருகின்றன. நேத்ரே ஸ்புரதஹ, நேத்ரே நேத்திரம் அப்படின்னாக்க ஒருமையில கண்ணு, நேத்ரே அப்படின்னாக்க இரண்டு கண்கள், ஸ்புரதஹ அப்படின்னாக்க துடிக்கின்றன. அஜௌ திஷ்டதஹ, அஜஹ அப்படின்னாக்க ஒருமையில ஆடு, அஜௌ அப்படின்னாக்க இரண்டு ஆடுகள், திஷ்டதஹ நிற்கின்றன. மாலே மிளாயதஹ, மாலா அப்படின்னாக்க ஒருமையில மாலைக்கு பேரு, மாலே அப்படின்னாக்க இரண்டு மாலைகள், மிளாயதஹ அப்படின்னாக்க வாடுகின்றன. லதே, லதா அப்படின்னாக்க கொடி, லதே அப்படின்னாக்க இரண்டு கொடிகள், புஷ்யதஹ நரிஷ் அதாவது வளருகின்றன. முகே லசதஹ, முகே அப்படின்னாக்க இரண்டு முகங்கள், லசதஹ அப்படின்னாக்க ஜொலிக்கின்றன. தேவௌ வததஹ, தேவௌ அப்படின்னாக்க இரண்டு தேவர்கள், வததஹ அப்படின்னாக்க பேசுகிறார்கள். ஸோ இந்த லெசன்ல என்ன இன்ட்ரடியூஸ் பண்ணிருக்கார் அப்படின்னாக்க, இருமை அப்படின்னு சொல்லக்கூடியதான டியூவல், இத சம்ஸ்கிருதத்துல த்விவச்சனம் அப்படின்னு சொல்லுவோம். அத masculine gender, feminine gender, neuter gender எல்லாத்துலயும் எக்ஸாம்பிள் கொடுத்திருக்காரு. அந்த ஜெண்டருக்கு அது வந்து அந்த டியூயல் ஃபார்ம் அப்படியே எடுத்துக்கும். அந்தந்த ஃபார்முக்கு தகுந்தா போல அந்தந்த வெர்பும் வினை சொல்லும் மாறுது அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். சம்ஸ்கிருதத்துல எப்படி இருக்கும் அப்படின்னாக்க வெர்ப் அப்படிங்கிறது சேம் ஃபார்மா தான் இருக்கும் எல்லா ஜெண்டருக்கும். இதே எக்ஸாம்பிள் தமிழ்ல பார்த்தோம் அப்படின்னாக்க படிக்கிறான், படிக்கிறாள் அப்படின்னு அந்த ஜெண்டருடையதான விகுதிய நாம என்ன பண்ணுவோம், அந்த வெர்போடையே சேர்த்து சொல்லுவோம். ஆனா சம்ஸ்கிருதத்துல அப்படி இல்லாம அதுக்கு பெக்யூலியரா ஒரு ப்ரோனவுன் அப்படிங்கிறது வந்துரும் அப்படிங்கிறத நாம புரிஞ்சுக்கணும். இதெல்லாம் நம்மளுடையதான அடுத்த அடுத்த கிளாஸ்ல நாம பார்க்கலாம். Right, next comes பிரஷ்னாஹ, question and answer part. Can you scroll up the next page? Page number 17. Can you scroll up? Screen is not visible. Oh.
एकनिमिषम्.
Yeah, no problems.
Now it's visible.
Right. Question and answers part. Can you able to answer, Naren, or?
Sure now.
<clears throat> Tau, tau.
Tau, devau.
Te, ke.
Te patre.
Kau pathatah.
Balau pathatah.
Ke patatah.
Khale patatah.
Ke gayatah.
Bale gayatah.
Kau phalatah.
கௌ ஃபலதः.
फलौ फलतः।
वृक्षौ फलतः। वृक्षौ फलतः। कौ गच्छतः।
गजौ गच्छतः।
के विकसतः।
पुष्पे विकसतः।
के स्फुरतः।
नेत्रे स्फुरतः।
कौ तिष्ठतः।
अजौ तिष्ठतः।
के म्लायतः।
माले म्लायतः।
के पुष्यतः।
लते पुष्प्यतः।
புஷ்பியதः. ஐயா, அப்ப அந்த இடத்துல புஷ்பியதா அப்படிங்கறத பூக்களை நல்குகின்றனன்னு படிச்சுக்கணும் சென்டென்ஸ்ல, லெசன்ல.
ஓகே.
கே லசதः.
முகே லசதः.
கௌ வததः.
தேவௌ வததः.
இதம் தத் சப்தயோः ரூபைः வாக்கியானி பூரயத. டேஷ் ஹஸ்தி. ஹஸ்திங்கிறது பிரதமா விபக்தி ஏகவச்சனம் இந்த இடத்துல.
இமா ஹஸ்தி. இமா ஹஸ்தி.
இமா என்ன என்ன ஜெண்டர்ல யூஸ் பண்றீங்க?
ஆனா ஸ்திரீலிங்கம்.
இல்ல, அது வந்து புல்லிங்க சப்தம்.
ஓகே.
கரெக்டா? அது ஆக்சுவலி ஒரு நிமிஷம், I will screen share you the Shabda. Yeah, 1 minute. Check it. Hasti, hastinau, hastinah.
Okay.
It is a pullinga shabda.
I am hasti.
Ayam hasti. Hasti, hastinau, hastinah is the shabda there. Are you sharing the screen? A little bit screen up.
You can go to the Baladarsha screen itself. No need to share this. This is for your reference that I have sent this.
Okay, okay.
Yeah. Next one. Dash Kusume.
Ime Kusume.
Dash Charanau.
Tau
It is the masculine gender. Good. Good. Proceed.
Tau Charanau.
Tau Charanau. No need to stress the stress in cha.
Okay.
Dash Angulyau. Anguli is a feminine gender.
Okay. Te Angulyau.
Ime will be the proper one. Ime Angulyau. <clears throat> That is also grammatically correct. No problems. Dash Patre.
Okay. Te Patre.
Good. Dash Kanye.
Ime Kanye.
Right. Next comes the third exercise. Lat present tense rupaihi vakyani purayata. Little bit screen up. We are in the third exercise. Screen up. Little bit screen up.
Ekanimisha.
Yeah, it's. <clears throat>
Now it's visible now?
Yeah, it's proper. Yeah, little bit screen up. Yeah, it's enough. It's enough. You can move your icon to the left or someplace. It's in the midst of the screen so that it's disturbing. Yeah. Yeah. Balau dash pat.
बालौ पठतः।
பாலே டேஷ் காய்.
बाले गायतः।
घटौ டேஷ் பத்.
घटौ पततः।
கஜௌ டேஷ் கச்ச.
गजौ गच्छतः।
புத்ரௌ டேஷ் நம்.
पुत्रौ नमतः।
छात्रौ டேஷ் லிக்.
छात्रौ लिखतः।
நட்டௌ டேஷ் நிருத்ய.
नटौ नृत्यतः।
Good. நேத்ரே டேஷ் பஷ்ய.
नेत्रे पश्यतः।
பாதௌ டேஷ் சல்.
पादौ चलतः।
நேத்ரே டேஷ் ஸ்புர்.
नेत्रे स्फुरतः।
Next, the glossary is given. A little bit screen up. Yeah. You can go to the glossary section of the page.
அண்ணா ஏக நிமிஷம் அண்ணா.
Yeah, no problem. Just for
It's visible now?
Yeah, it's visible enough. Right? The glossary is given here. Imau, ime, and ime. இது எல்லாமே masculine, feminine and நியூட்டர்ல these two, இந்த இரண்டு அப்படிங்கறதான அர்த்தத்துல யூஸ் பண்ணப்படுது.
தௌ, தே, தே. அதே மாதிரி மாஸ்குலின், ஃபெமினைன் அண்ட் நியூட்டர்ல அந்த இரண்டு அப்படிங்கிறதான அர்த்தத்துல யூஸ் பண்ணப்படுது. கௌ, கே, கே இது எல்லாமே வந்து அந்த இன்ட்ராகேட்டரி வேர்ட்ஸ். இது எல்லாமே வந்து யாரு அப்படிங்கிறதான அர்த்தத்துல யூஸ் பண்ணப்படுது. காயதி பாடுகிறான் அல்லது பாடுகிறாள். பலம் ஃப்ரூட் பழம். சரணஹா லெக் கால். கன்யா கேர்ள் பெண். நெக்ஸ்ட் கம்ஸ் கடஹா பாட் பானை. புத்திரஹ சன் மைந்தன். சாத்திரஹ ஸ்டூடெண்ட் மாணவன். நடஹ டான்சர் நடனமாடுபவன். ஹஸ்தஹ ஹேண்ட் கை, அதாவது ஒருமையில எல்லாமே கொடுத்துருக்கு. அங்குலி ஃபெமினைன் ஜெண்டர் அதாவது பெண்பால். ஃபிங்கர் குசுமம் நியூட்டர் ஜெண்டர் ஃப்ளவர். இதுல நாம முக்கியமா கவனிக்க வேண்டியது இந்த ஜெண்டர் அப்படிங்கிறது சான்ஸ்கிரிட்டை பொறுத்த வரைக்கும் ஒரு சில இடத்துல அந்த வேர்ட்ஸை வச்சும் வருது, பண்பை வச்சும் வரும், அதாவது அதுல இருக்கக்கூடிய தர்மத்தை வச்சும் வரும், அந்த வேர்ட்ஸை வச்சும் வரும் அப்படிங்கிறத நாம புரிஞ்சுக்கணும். அங்குலி அப்படிங்கிறது சான்ஸ்கிரிட்டை பொறுத்த வரைக்கும் அது ஃபெமினைன் ஜெண்டர் தான். அது ஏன் அப்படிங்கிறதெல்லாம் நாம அப்புறம் பார்ப்போம். பட் வேற அதை தமிழ்ல நாம பார்த்தோம் அப்படின்னாக்க அதை நாம வந்து நியூட்டர் ஜெண்டரா வந்து கன்சிடர் பண்ணுவோம். ஸோ அதுக்கும் இதுக்கும் நம்ம கன்ஃபியூஸ் பண்ணிக்க கூடாது. இதோட இந்த தேர்ட் லெசன் முடியுது. யசிவோ நாம ரூபாபியாம் யா தேவி சர்வமங்களா தயோஹ சம்ஸ்மரணாத் பும்சாம் சர்வதோ ஜெயமங்கலம். You can stop the recording.
ஆனா இது அண்ணா
சொல்லுங்க.